நள்ளிரவு நேரத்தில் ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டு கருப்பனுக்காக செய்த வித்தியாசமான வினோதமான பூஜை. பூக்களாலும் சூளத்தாலும் அலங்காரம் செய்யப்பட்ட கருப்பனுக்காக விடிய விடிய நடந்த கிடா விருந்து. அண்டா அண்டாவா சோறு, நூறு கிடா கறின்னு கருப்பனே இறங்கி வந்து விருந்து சாப்பிடும் வித்தியாச திருவிழா. வத்தலகுண்டு பக்கத்துல மழைய வேண்டி ஆண்கள் மட்டுமே பங்கெடுத்துக்கிட்ட ஒரு வினோதமான திருவிழாவானது நடந்திருக்கு. இதுல ஆயிரக்கணக்கான ஆண்கள் பங்கெடுத்துக்கிட்டது பலரையுமே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. ஐயம்பாளையம் மருதாநதி அணை பகுதியில் அமைஞ்சிருக்கிற சடையாண்டி கோவில்ல இப்படி ஒரு வித்தியாசமான திருவிழாவானது நடந்திருக்கு. இதுல கருப்பனுக்காக நேர்ந்து விடப்பட்ட நூறு ஆடுகளை பலி கொடுக்கப்பட்டு இரவோடு இரவாகவே சமைச்சு அங்க வந்து ஆயிரக்கணக்கான ஆண்களுக்கு பந்தி பரிமாறப்பட்டிருக்கு. இதுல வித்தியாசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆண்கள் பங்கெடுத்துக்கிற இந்த விருந்துல கருப்பனும் ஒரு ஆளா வந்து சாப்பிடுவாரு அப்படின்னு கூறப்படுது. அண்டா அண்டாவா சோறு படைக்கப்பட்டு ஒருத்தர் விடாம அங்க பங்கெடுத்துக்கிட்ட அத்தனை ஆண்களுக்கும் விருந்து பரிமாறப்பட்டு வெகு விமர்சையா இந்த விழா நடைபெற்றது பலரையுமே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. இந்த விழாவுல சுத்துப்பட்டு கிராமத்துல இருக்கிற இந்த விழாவுல வத்தலகுண்டு மட்டும் இல்லாம ஐயம்பாளையம், பட்டிவீரன்பட்டி, சித்தூர் இப்படி பல கிராமங்கள்ல இருக்கிற குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை ஆண்களும் பங்கெடுத்துக்கிட்டாங்க.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.